நீங்கள் ஜெயிக்கிறது, தோக்கிறது, உயர்ந்த இடத்துக்கு போகிறது, உயர்ந்த பதவிக்கு போகிறது, சாதாரண நிலையில் இருக்கிறது, இதெல்லாம் உங்கள் கையில் இல்லை. சொல்லுக்கு அடங்காத இறைவன், இறை துகளை பொறுத்த வரைக்கும் உங்களை வெளிப்படுத்தும் பொழுது உங்களை தன்னையே வெளிப்படுத்துகிறான். அப்போ உண்மையாலுமே கர்ம வினைங்கிற அடிப்படையில் நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு உட்பட்டு உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் எங்கே பிறக்கணும், எந்த தாய் தகப்பனுக்கு பிறக்கணும், எப்படி பிறக்கணும், எந்த உயரத்துக்கு போகணும், எந்த பதவியில் அமரணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கிறனால ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதியை வச்சு தான் அவர் எந்த உயரத்துக்கு போவார், என்ன தொழில் செய்வார், எந்த உச்சத்துக்கு போக முடியும்னு கண்டுபிடிக்க முடியும். அப்படிப்பட்ட லக்னம் லக்னாதிபதி ஒருத்தரோட ஜாதகத்தில் எந்த ரூபத்திலே பாவகிரகங்களோட தொடர்பு இல்லாமல், அதாவது லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்தில் சனியோ ராகுவோ கேதுவோ செவ்வாயோ இந்த கிரகங்களாக பாவகிரகங்கள்னு சொல்லப்பட்டிருக்கனால இந்த கிரகங்களோட தொடர்பு இல்லாமல் லக்னமும் லக்னாதிபதியும் ஒருத்தரோட ஜாதகத்துல பாவகிரகங்களோட சேர்க்கை அல்லது பார்வையில் இல்லாமல் இருந்தாவே அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த யோகமும் அவங்க ஜாதகத்துல இல்லாமல் இருந்தாலும் கூட சராசரியான நிம்மதியான வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்து முடிச்சிருவாங்க. அப்ப ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு லக்னாதிபதியும் முக்கியம். லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் பாவகிரகங்களா இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட சேர்க்கை அல்லது பார்வை, ராகுடைய சேர்க்கை அல்லது பார்வை, தேய்பிறை சந்திரனோட சேர்க்கை பார்வையில் இல்லாமல் இருந்தால் அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்ல வாழ்க்கை வாழ பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப லக்னாதிபதி 6, 8, 12 மறையறும் தவறு, பாவகிரகங்களோட சேர்க்கையில் இருக்கிற தவறு. லக்னாதிபதி எப்படி இருக்கணும்? லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் சுபகிரகங்களா இருக்கக்கூடிய குருவுடைய சேர்க்கை, குருவுடைய பார்வை, சுக்கிரனுடைய சேர்க்கை, சுக்கிரனுடைய பார்வையில் இருந்தால் மட்டுமே, அல்லது தனித்த புதனுடைய பார்வையில் இருந்தா, தேய்பிறை சந்திரன் அல்லாம வளர்பிறை சந்திரனோட பார்வையில் இருந்தா லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வலுவா இருக்குன்னு அர்த்தம். லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் 6, 8, 12ஆம் இடம் மறைவிடம்னு சொல்லியிருக்காங்க. லக்னத்தை தொட்டு 6ஆம் இடம்ங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில், கோர்ட்டு கேஸ், இது எல்லா விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய இடம். 8ஆம் இடம்ங்கிறது வீண் பழி, அவமானம், மேலிருந்து கீழே விழுகுதல், பிறந்த மண்ணிலிருந்து தூர தேசங்களுக்கு நகர்த்தக்கூடிய இடம். அது மட்டும் இல்லாமல் விபத்து, கண்டம், மரணம், இது மாதிரி இடத்த கொடுக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால 8ஆம் இடத்துலையும் லக்னாதிபதி மறையக்கூடாது. 12ஆம் இடம்ங்கிறது அயன சயன சுகஸ்தானம், தாம்பத்திய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. 12ஆம் இடத்துல லக்னாதிபதி மறைஞ்சிருந்துச்சுன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் பிற தேசங்கள் போய் பிழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, பரதேச வாழ்க்கை வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தாலும் கூட லக்னாதிபதி 6, 8, 12 மறையக்கூடாதுங்கிறது பொது விதி.